Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம செவிசாய் மெத்தடில் ஜிகேல நம்ம பார்ட் டுவெல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பார்ட் டுவெல்ல யாரை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா முதலமைச்சர். ஓகேங்களா? ஸோ முதலமைச்சர் ப்ளஸ் அமைச்சரவை குழு. ஓகேங்களா? இது சம்மந்தமான டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த மாநில அரசு ரிலேட்டடாக ஆளுநர் பற்றி ஏ டு இசட் நம்ம ஃபுல்லாகவே இதுக்கு முன்னாடி வீடியோ பதிவில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் நல்லா நீங்கள் கோத்ரூ பண்ணிட்டீங்கன்னா ஆளுநர் சம்மந்தமாக கேட்கக்கூடிய கேள்விகள் நீங்கள் எல்லாமே ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ முதலமைச்சர் அப்படிங்கும்போது நமக்கு நல்லாவே தெரியும், சென்ட்ரல் லெவலில் வந்து பார்த்தோன்னா பிரதமர் அப்படிங்கிறது தான் நம்ம ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் உண்மையான அதிகாரம் கொண்டவர். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் பெயரளவில் அதிகாரம் கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர். ஓகேங்களா? உண்மையான அதிகாரம் கொண்டவர் யார்? முதலமைச்சர். சென்ட்ரல் லெவலில் பார்க்கும்போது, அதாவது மத்திய அரசு லெவலில் பார்க்கும்போது பெயரளவில் அதிகாரம் கொண்டவர் குடியரசுத் தலைவர். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உண்மையான அதிகாரம் கொண்டவர் வந்து பார்த்தோன்னா பிரதமர். ஸோ அந்த அங்கே இருக்கிற ஃபார்மேட்டை தான் அப்படியே இங்கே வரும் நமக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? சரி, ஓகே. இப்போ அது இல்லாமல் இந்த அரசாங்கத்தின் தலைவர், அரசின் தலைவர்னு இருக்கும். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அரசின் தலைவர் அப்படிங்கும்போது ஆளுநர் தான் வருவாங்க. அதாவது ஆளுநர், குடியரசுத் தலைவர். நல்லா கேட்டுங்க, சென்ட்ரல் லெவலில் வந்து அரசின் தலைவர் அப்படிங்கும்போது உங்களுக்கு குடியரசுத் தலைவர் வருவார். மாநிலத்துக்குன்னு வரும்போது அரசின் தலைவர் அப்படிங்கும்போது யார் வருவாங்க? ஆளுநர் வருவாங்க. அரசாங்கம், அரசு அங்கம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அரசு ப்ளஸ் அங்கம், அதுதான் வந்து பார்த்தோன்னா யார் வருவாங்க? மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வருவாங்க. அதே மாதிரி மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யார் வருவாங்க? பிரதமர் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் தெரிஞ்சுக்க வித்தியாசம். இதை டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தோன்னா ரிப்பீட்டடாக இந்த பாயிண்ட்ஸ் வந்து கன்ஃபியூஷன்லேயே கேட்டுகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் அதை மாற்றி போட்டு வந்துடுவீங்க. அதாவது ஆளுநர், முதலமைச்சர் மாற்றி போட்டு வந்துடுவீங்க. இல்லை சென்ட்ரல் லெவலில் வந்து பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர் இல்லைன்னா பிரதமரை மாற்றி போட்டு வந்துடுவீங்க. ஓகேங்களா? ஸோ அரசின் தலைவர் அப்படின்னாலே ஆளுநர் அல்லது குடியரசுத் தலைவர் அப்படி தான் வருவாங்க. அரசாங்கம் வரும்போது தான் பிரதமர், முதலமைச்சர். சென்ட்ரல் லெவலில் வந்து பார்த்தோன்னா பிரதமர், ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ முதலமைச்சருடைய நியமனம், முதலமைச்சரை யார் நியமிப்பாங்க? ஆளுநர் தான். நம்ம ஆளுநர் பார்க்கும்போது நம்ம சொல்லியிருந்தோம், முதலமைச்சர் மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகிறார். அந்தந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் அந்த மாநிலத்தினுடைய ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகிறார். ஓகேங்களா? அவருடைய பதவிக்காலம், முதலமைச்சருடைய பதவிக்காலம் நிர்ணயிக்கப்பட்டது ஒன்று அல்லன்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளவுதான் அப்படின்ட்டு கிடையாது. இங்க பாருங்க, முதலமைச்சருடைய பதவிக்காலம் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று அல்ல. சட்டமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவு எவ்வளவு காலத்திற்கு தொடர்கிறதோ அதுவரை அவர் முதலமைச்சராக நீடிக்கலாம். ஸோ அது நிர்ணயிக்கப்பட்டது இல்லைங்கிறது சொல்றாங்க. ஏன்னா இப்போ அடுத்த தேர்தல் வரும்போது அவங்களும் வந்து பெரும்பான்மை இருந்தாங்கன்னா திரும்பவும் அவங்களே தான் வருப்பா இருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து இவ்வளோதான் பதவிக்காலம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த பாயிண்டை நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? முதலமைச்சருடைய பதவிக்காலம் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று அல்ல. சட்டமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவு எவ்வளவு காலத்திற்கு தொடர்கிறதோ அதுவரை அவர் முதலமைச்சராக நீடிக்கலாம். அதே மாதிரி அதுவரை அவர் முதலமைச்சராக நீடிக்கலாம். சட்டமன்றத்தில் எப்பொழுது அவர் பெரும்பான்மை இழக்கிறாரோ, ஸோ சட்டமன்றத்தில் எப்போ பெரும்பான்மை அவர் இழக்கிறாரோ ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பெரும்பான்மை இழந்ததுமே அவருடைய பதவி வந்து என்ன பண்ணுவார், ராஜினாமா செய்கிறார். ஸோ இப்போ வந்து இப்போ அஞ்சு வருஷம் தான், இப்போ முதலமைச்சருக்கான பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் கொடுத்துட்டாங்கன்னா திடீர்னு நடுவில் அவங்களுடைய அந்த பெரும்பான்மை வந்து இழக்கிறாரு, ஓகே அவருக்கு உண்டான அந்த பெரும்பான்மை வந்து இழந்துட்டாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், அவருடைய பதவி போயிடும், அவருடைய ஆட்சி கலைஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ இவ்வளோதான் ஃபிக்ஸ்டு கிடையாது, அஞ்சு வருஷம்னா கம்பல்சரி அஞ்சு வருஷம் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. எப்போ வேணால் ஆட்சி கலையலாம், ஆட்சி மாறலாம். ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. சட்டமன்றம் எப்பொழுது அவர் பெரும்பான்மை இழக்கிறாரோ அப்பொழுது தனது பதவியை ராஜினாமா செய்கிறார். சட்டமன்றத்தில் மற்ற உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் போலவே முதலமைச்சருடைய பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். ஓகேங்களா? ஸோ அப்போ புரிஞ்சுங்களா உங்களுக்கு? முதலமைச்சருடைய பதவிக்காலம் நிர்ணயிக்கப்பட்டது கிடையாது. ஆனால் பொதுவாக வந்து என்ன சொல்கிறாங்க, ஐந்து ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இன்கேஸ் அஞ்சு வருஷத்துக்குள்ள இன்கேஸ் அவருடைய பெரும்பான்மை இழந்தார்னா அந்த ஆட்சியும் வந்து கலைக்கிறதுக்கான இது இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறாங்க அந்த பதவியை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணும், அவர் முதலமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ மற்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் போலவே முதலமைச்சருடைய பதவிக்காலம் ஐந்தாண்டுகள், பொதுவாக ஐந்தாண்டுகள். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஸோ கேள்வி எப்படி வேணால் கேட்கலாம். புரியுதுங்களா? சரி, ஓகே. முதலமைச்சருடைய அதிகாரங்கள் பணிகள் என்ன? ஸோ ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதலமைச்சருடைய பரிந்துரையின் பேரில். ஸோ முதலமைச்சருடைய அதிகாரங்கள் பணிகள் அப்படிங்கிறது ஒரு மூணு கேட்டகரியாக வந்து பிரிக்கிறாங்க. அதாவது அமைச்சரவை சார்ந்து, ஓகேங்களா, அமைச்சரவை சார்ந்து, அதாவது அமைச்சர்கள் குழு இருக்க பார்த்தீங்களா, அமைச்சரவை சார்ந்து என்ன இவருக்கு வந்து பார்த்தோன்னா அதிகாரங்கள் இருக்குது, ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி சட்டமன்றம் ரிலேட்டடாக என்னென்ன அதிகாரங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அமைச்சரவை தொடர்பான அதிகாரங்கள் என்னென்னு பார்க்கலாம். முதலமைச்சருடைய பரிந்துரையின் பேரில் ஆளுநர் முதலம் அமைச்சர்களை நியமிக்கிறார். நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஆளுநர் என்ன பண்ணுறாரு, அமைச்சர்களை வந்து நியமிக்கிறாரு, அது முதலமைச்சருடைய பரிந்துரையின் பேரில். ஓகே. அமைச்சர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். யார்? முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா ஒதுக்கீடு செய்கிறாரு. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆளுநர் வந்து அமைச்சர்கள் நியமிக்கிறாரு, அதுக்கு வந்து பரிந்துரை பண்ணுறது யார்? முதலமைச்சர் தான். அது ஒரு பணி. அதே இல்லாமல் உங்களுக்கு அந்த அமைச்சர்களுக்கான துறைகள், நீங்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்துறை அமைச்சர் அப்படின்ட்டு அந்த துறைகளை வந்து பார்த்தோன்னா ஒதுக்குறார். யார்? அம் முதலமைச்சர். ஓகேங்களா? அதேமாதிரி தனது அமைச்சரவையை மாற்றி அமைக்கிறார். ஸோ அவர் நினைச்சாருன்னா அமைச்சரவை என்ன பண்ணலாம், மாற்றி கூட அமைக்கலாம். ஓகேவா? அதுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது. அதேமாதிரி அமைச்சரவை கூட்டத்தை தலைமை ஏற்று நடத்தி முடிவுகளை எடுக்கிறார். ஓகே, அமைச்சரவை கூட்டம் நடக்குதுன்னா அதுக்கு வந்து பார்த்தோன்னா பொறுப்பாக வந்து என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் வந்து தலைமையேற்று நடத்துறாரு. ஓகேங்களா? ஸோ அதோடைய முடிவுகளும் இவர் தான் இருந்து எடுக்கிறாரு. அமைச்சர்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தி ஒரு வழி நடத்தி இயக்கி அவர்களது நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கிறார். ஸோ அமைச்சர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு, ஒருங்கிணைக்கிறார். ஓகேவா? ஸோ அவங்க மேலே வந்து பார்த்தோன்னா அனைவரையும் வந்து பார்த்தோன்னா ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வந்து, ஓகேங்களா, அவங்கள வழி நடத்துறதுலேருந்து அவங்களை இயக்குறதுலேருந்து இந்த மாதிரியான வேலைகள் வந்து எல்லாமே யார் பண்ணுறாங்கன்னா முதலமைச்சர் தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா?
ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அமைச்சரவை தொடர்பான அதிகாரங்கள். ஓகேங்களா? ஸோ என்னது, ஃபஸ்ட்டு அந்த அமைச்சர்களை வந்து நியமிக்கிறதுக்கு ஆளுநருக்கு பரிந்துரை பண்ணுறாரு, துறைகளை வந்து ஒதுக்கீடு பண்ணுறாரு, அமைச்சரவை வந்து மாற்றி அமைக்கிறாரு. அதே மாதிரி அமைச்சரவை கூட்டத்துக்கு தலைமை ஏற்று நடத்துகிறாரு. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா அமைச்சர்கள் அனை எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வர வச்சு அவங்கள வந்து க சரியான முறையில் வந்து இயக்குறாரு. ஓகே, இது எல்லாமே முதலமைச்சருடைய பணிகள் மற்றும் அதிகாரங்கள். ஆளுநர் தொடர்பான என்னென்ன அதிகாரங்கள் பாருங்கள். மா அலுவலர்களுடைய நியமனங்கள் தொடர்பாக ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குகிறார். ஆளுநருக்கு வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் ஒரு சஜஷன் மாதிரி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? என்னது, அலுவலகத்தினுடைய நியமனங்கள். இப்போ யார் யார் எந்தெந்த அலுவலர்களுடைய நியமனங்களுக்கு முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் ஒரு ஆலோசனை மாதிரி கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தோன்னா மாநில அரசு வழக்கறிஞர், advocate general. So advocate general வந்து பார்த்தோன்னா ஆளுநர் தான் நியமிப்பார். பட் முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, ஒரு சஜஷன் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ அதான் சொல்கிறாங்க, ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. அதேமாதிரி மாநில தேர்தல் ஆணையர், அதுவும் ஆளுநர் தான் நியமிப்பார். அப்போ ஆளுநர் யார் யாரெல்லாம் நியமிக்கிறாரோ அதில் முதலமைச்சருடைய ஒரு பங்கு என்ன இருக்குன்னா ஜஸ்ட் ஒரு ஆலோசனை கொடுக்கறது ஒரு பங்காக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், இதுவும் ஆளுநர் தான் நியமிப்பார். நம்ம சொல்லியிருந்தோமா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். ஓகேங்களா? அதோடைய தலைவர் ப்ளஸ் உறுப்பினர்கள், அதையும் வந்து யார் நியமிப்பாங்க பார்த்தோன்னா ஆளுநர் தான். பட் முதலமைச்சர் என்ன பண்ணுவார், சஜஷன் கொடுப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி மாநில திட்டக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாநில நிதிக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். ஓகே, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா ஆளுநர் நியமிப்பார். பட் அந்த முதலமைச்சர் என்ன பண்ணுவார், அதுக்குண்டான சஜஷன் கொடுப்பார். ஓகேங்களா? ஒரு ஆலோசனை மாதிரி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ ஆளுநர் நியமிக்கக்கூடிய அந்த பதவிகளுக்கு அலுவலர்களுக்கு ஒரு சில பரிந்துரைகள் இல்லைன்னா ஒரு சில ஆலோசனைகள் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் கொடுக்கறதா வந்து பார்த்தோன்னா ஆளுநர் தொடர்பான ஒரு சில அதிகாரங்கள் முதலமைச்சருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து சட்டமன்றம் தொடர்பான அதிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோன்னா சட்டமன்ற கூட்டத்தொடரை துவக்கி வைக்கவும் ஒத்தி வைக்கவும் ஆளுநருக்கு முதலமைச்சர் ஆலோசனை. பாருங்க, எல்லாமே இந்த இடத்துல ஆலோசனை ஆலோசனை தான் வரும். முதலமைச்சருடைய மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு ஆளுநருக்கு ரிலேட்டடாவோ இல்லை சட்டமன்ற ரிலேட்டடாவோ என்ன இருக்குன்னா நிறைய இடத்துல ஆலோசனை கொடுப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி சட்டமன்றத்தில் அரசின் கொள்கைகளை அறிவிக்கிறார். ஸோ சட்டமன்றத்தில் அவருடைய கவர்மெண்ட் ரிலேட்டடான பிரின்சிபல்ஸ் என்னென்ன, என்ன மாதிரியான அடுத்து கொண்டு போக போகிறோமோ அந்த மாதிரியான கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாரு. சட்டமன்றத்தில் மசோதாக்களை அறிமுகப்படுத்துகிறார். யார்? முதலமைச்சர். ஓகேங்களா? அதே மாதிரி எந்நேரத்திலும் சட்டமன்றத்தை கலைக்க ஆளுநருக்கு பரிந்துரை செய்கிறார். இப்போ சட்டமன்றத்தை ஏதாவது கலைக்கணும் அப்படின்னா ஆளுநருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பரிந்துரை கொடுக்குறாரு. அப்போ பரிந்துரை வழங்குறது, ஆலோசனை வழங்குறது அப்படிங்கிறது நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய ஒரு பணியாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ சட்டமன்றத்தில் என்னென்னு புரிஞ்சுங்களா? ஸோ என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு ஆளுநர் தான் என்ன பண்ணுவார், சட்டமன்றத்தை துவக்கி வைப்பார், உரை நிகழ்த்துவார். ஓகேங்களா? தொடங்கி வைப்பார். இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கபலமாக யார் இருக்காங்க, முதலமைச்சர் இருக்கார். ஓகேங்களா? முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா ஆலோசனை கொடுக்குறாரு. அது இல்லாமல் அரசினுடைய கொள்கைகளை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாரு, அறிவிக்கிறாரு சட்டமன்றத்தில் யார், முதலமைச்சர். அதே மாதிரி மசோதாக்களை வந்து அறிமுகப்படுத்துறாரு. சட்டமன்றத்தை கலைக்கிறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவார், முதலமைச்சர் வந்து பரிந்துரை பண்ணுவார்.
இதெல்லாமே முதலமைச்சருடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள். அடுத்தது அமைச்சரவை. ஸோ அமைச்சரவைக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சரவை தொடர்பான அதிகாரங்கள் முதலமைச்சருக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சரவை மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டாக பொறுப்பானது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அமைச்சரவை எந்த இதுக்கு வந்து பார்த்தோன்னா கூட்டாக பொறுப்பாக உள்ளனர் அப்படின்னு கேட்பாங்க, மாநில சட்டமன்றத்திற்கு. ஓகேங்களா? ஸோ அமைச்சரவை மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டாக பொறுப்பானது. ஓகேங்களா? அமைச்சரவை குழுவினுடைய அமைச்சர்கள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். ஸோ ஒருத்தர் அமைச்சராக இருக்கிறாருன்னா அவர் கண்டிப்பாக என்ன பண்ணணும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். அதாவது எம்எல்ஏவும் இருக்கணும். எம்எல்ஏவாக இருக்கிறவங்க தான் அதில் ஒரு நபரை தான் என்ன பண்ணுவாங்க, அமைச்சராக தேர்ந்தெடுப்பாங்க. சும்மா ஒருத்தர் வந்து அமைச்சராக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அப்படி அமைச்சராக தேர்ந்தெடுத்துட்டாலுமே அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க, அமைச்சர் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். அமைச்சரவை குழுவினுடைய அமைச்சர்கள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவர் அமைச்சராக பதவியேற்றால், ஸோ ஒருத்தர் தேர்தலில் நிற்கிறாரு, எம்எல்ஏவாக வந்து பார்த்தோன்னா தோத்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் எம்எல்ஏ கிடையாது, இல்லை எம்எல்ஏ வந்து நிற்கல, அப்போ வந்து அவர் அமைச்சராக நியமிக்கலாம்னா நியமிக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாங்க, அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஒரு இடைத்தேர்தலோ இல்லை ஏதாவது யாராவது பதவி விலகி அது மூலமாகவோ வந்து பார்த்தோன்னா இவர் சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணும், தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் ஆறு மாதத்துக்குள்ளே. ஓகேவா? ஸோ மம்தா பானர்ஜி நிறைய பேர் அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய அந்த இதில் வந்து தோல்வி அடைந்து, ஆனால் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சராகவும் இல்லை அமைச்சராகவோ பதவி ஏற்று அதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்குள்ள இடைத்தேர்தலில் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்கள வந்து ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஆறு மாத காலத்திற்குள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? அந்த ஆறு மாத காலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டால் மாநில அமைச்சரவை ராஜினாமா செய்ய வேண்டும். ஸோ நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அதில் வந்து பெரும்பான்மை நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னா மாநில அமைச்சரவை என்ன பண்ணும், அவங்க ராஜினாமா செய்யணும். ஓகேங்களா? ஓகே. அது இல்லாமல் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு அரசியலமைப்பினுடைய ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்கிறது. ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு ஒரு அமைச்சரவை, முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு அமைச்சரவை வந்து பார்த்தோன்னா உருவாக்குறதுக்கு வழிவகை செய்வது என்ன ஆர்டிகல் பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு. அப்போ ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணுங்கிறது அமைச்சரவை தொடர்பானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க, ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை உருவாக்க வழிவகை செய்கிறது. இது ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு. அதே மாதிரி ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு உட்பிரிவு ஒன்று. இப்போ வெறும் நூற்றி அறுபத்தி மூணு வந்து பார்த்தோன்னா ஆலோசனை வழங்குறது, அமைச்சரவைக்கு வந்து பார்த்தோன்னா ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக இருக்கிறது. அதில் உட்பிரிவு ஒன்று என்ன சொல்லுதுன்னா, முதலமைச்சர் தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும். ஸோ இது ரெண்டுமே மோரோவர் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அமைச்சரவை வந்து பார்த்தோன்னா உருவாக்குறதுக்கு வழி செய்கிறது நூற்றி அறுபத்தி மூணு, வெறும் ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு. ஓகேங்களா? உருவாக்குறது, அமைச்சரவை வந்து உருவாக்குறது. அதுவே அந்த அமைச்சரவை வந்து பார்த்தோன்னா போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஆலோசனை கொடுக்குறது அப்படிங்கிறது அந்த நூற்றி அறுபத்தி மூணு உட்பிரிவு ஒன்று வந்து சொல்லுது.
ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது. ஓகேங்களா? யாருக்கு? ஆளுநருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நான் அந்த அமைச்சரவைக்கு யார் தலைவராக இருப்பாங்க? முதலமைச்சர் தான் தலைவராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ஆர்டிக்கலும் ஞாபகம் வச்சுங்க. ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிறது அமைச்சரவை உருவாக்குறது, நூற்றி அறுபத்தி மூணு உட்பிரிவு ஒன்றுங்கிறது அந்த உருவாக்கின அமைச்சரவை வந்து பார்த்தோன்னா ஆளுநருக்கு வந்து பார்த்தோன்னா உதவி பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆலோசனை கொடுக்குறது. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அமைச்சரவை சார்ந்து இருக்கக்கூடிய அதிகாரங்கள் முதலமைச்சருக்கு. புரிஞ்சுங்களா? ஸோ சொன்ன பாயிண்ட்ஸ் ஒன்று ஒன்று நீங்கள் கேதர் பண்ணுறீங்களா? என்னன்னா இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு மனப்பாடமாக கேட்டால் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இந்த பாயிண்ட் சொன்னேன்னா இது சரி தவறுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இது சரியா இது தவறா அப்படிங்கிற ஆங்கிளில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். கிளியரா? சரி, ஓகே. ஸோ இப்போ இதெல்லாம் முடிஞ்சுங்களா? அடுத்தது அமைச்சர்களுக்கான மற்ற விதிகள். அமைச்சர்களுடனான மற்ற விதிகள் என்ன பாருங்கள். சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்று. இப்போ நூற்றி அறுபத்தி மூணு உட்பிரிவு ஒன்று நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஆளுநருக்கு வந்து பார்த்தோன்னா உதவி பண்ணுறதுக்கு அமைச்சரவை வந்து பார்த்தோன்னா செய்வாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க. நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்று என்ன சொல்லுதுன்னா ஆளுநராக முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறுகிறது. அப்போ ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுறது வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்று. இந்த ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களுடைய எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பதினஞ்சு பர்சன்டேஜ் விழுக்காட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன் ஏ. ஒன் ஏ அப்படிங்கும்போது அமைச்சர்கள் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அமைச்சர்கள் அமைச்சர்களுடைய எண்ணிக்கை பதினஞ்சு பர்சன்டேஜ் தாண்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி சாரி நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்று ஏ என்ன சொல்லுதுன்னா முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களுடைய எண்ணிக்கை. இப்போ மொத்த அமைச்சர்களுடைய எண்ணிக்கை இருக்குங்களா, அது வந்து பார்த்தோன்னா மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கோ அதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் தாண்டக்கூடாதான். சார் இப்போ கேட்கலாம் நீங்கள், சார் மொத்தம் எத்தனை அமைச்சர்கள் வந்து உருவாக்குவாங்கன்னா மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ வருதோ அதுதான் வந்து பார்த்தோன்னா அமைச்சர்களாக போடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? மொத்த உறுப்பினர்கள்னால் யாருப்பா? சட்டமன்ற உறுப்பினர்கள்னால் யார்? எம்எல்ஏ. மொத்தம் எவ்வளவு எம்எல்ஏ? இப்போ ஆட்சி அமைக்கக்கூடிய, இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து ஆட்சி அமைக்கிறாரு, அப்போ அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் பதினஞ்சு பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்போ அதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ வருதோ அதுதான் வந்து பார்த்தோன்னா அந்த கவுண்ட் தான் முதல்ல அமைச்சர்கள் வந்து பார்த்தோன்னா உருவாக்கணும். அந்த கவுண்ட்டில் தான் அமைச்சர்கள் வந்து உருவாக்கணும். அதில் முதலமைச்சர் உட்பட அந்த லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை அமைச்சர்கள் உருவாக்கலாங்கிறது சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை பொறுத்து தான். சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில் பதினஞ்சு பர்சன்டேஜ் விழுக்காட்டை தாண்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் விழுக்காட்டை தாண்டக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த ஆர்டிகல் சொல்லியிருக்கு? ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்று ஏ. இதே நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு வெறும் ஒன்று அப்படின்னு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் நியமிக்கப்படுறது சொல்கிறாங்க. ஆளுநர் வந்து முதலமைச்சர் நியமிக்கப்படுறாங்கல்ல, அதுதான் வந்து பார்த்தோன்னா அறுபத்தி நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்று.
இந்த அமைச்சர்களுடைய எண்ணிக்கை பதினஞ்சு பர்சன்ட் தாண்டக்கூடாதுங்கிறது தான் அந்த ஏன் வரும். ஏன் வந்தாலே அமைச்சர்களுடைய எண்ணிக்கை பதினஞ்சு பர்சன்ட் தாண்டக்கூடாதுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டு ஆர்டிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்தது அமைச்சரவையுடைய அதிகாரங்கள் பணிகள். முதலமைச்சருடைய அதிகாரங்கள் பணிகளை பார்த்தோம். இப்போ அமைச்சரவையினுடைய அதிகாரங்கள் பணிகள். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், மாநில அரசிற்கான கொள்கைகளை உருவாக்கி அவற்றை திறம்பட நடைமுறைப்படுத்துவது. இப்போ மாநில அரசுக்குன்னு ஒரு கொள்கைகள் இருக்கும், அதை செயல்படுத்துறது யார்? அமைச்சர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா மொதல் பாயிண்ட். சட்டமன்ற நிகழ்வுகளை முடிவு செய்து அனைத்து முக்கியமான மசோதாக்களுக்கு ஆதரவளிப்பது. ஸோ சட்டமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு டெசிஷன் எடுத்து ஓகே அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கலாமா கொடுக்க வேணாமா அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய பொறுப்பு. ஓகேங்களா? அனைத்து முக்கியமான மசோதாக்களுக்கும் ஆதரவு அளிப்பது அவங்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு நோக்கம். அடுத்து நிதி கொள்கையை கட்டுப்படுத்துவதுடன் மாநில பொது நலனுக்காக வரி கொள்கையை முடிவு செய்கிறது. நிதி கொள்கை, ஓகேங்களா? ஸோ அதை வந்து கட்டுப்படுத்தி அது இல்லாமல் மாநில பொது நலனுக்காக வரி கொள்கையை முடிவு செய்கிறது இவங்களுடைய பங்களிப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி முக்கியமான துறை தலைவர்களுடைய நியமனங்களை செய்கிறது. அது எல்லாத்துக்கும் ஆலோசனை கொடுக்குறதும் இவங்க தான். அதை முக்கியமான துறை தலைவர்களுடைய நியமனங்களை வந்து செய்கிறதும் இவங்க தான். எது? அமைச்சரவை குழு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி மேற்கொள்கிறது. ஸோ மற்ற ஏதாவது பக்கத்து ஸ்டேட்டில் ஏதாவது பிரச்சனைனா கூட அவங்கக்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுறதுலாம் வந்து பார்த்தோன்னா இவங்களுடைய பங்களிப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மாநிலத்திற்கான செலவுகளை சமாளிக்க திட்ட அறிக்கை உருவாக்குகிறது. இப்போ மாநிலத்துடைய செலவுகள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப தாறுமாறாக போயிட்டுருக்குன்னா ஓகே அதுக்கு ஒரு திட்ட அறிவிக்க அறிக்கை மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறது இவங்களுடைய வேலை தான். ஓகேங்களா? ஒரு மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் போது அது சாதாரண மசோதாவா அல்லது நிதி மசோதாவா என்று தீர்மானிக்கிறது. ஓகேவா? அதுவும் வந்து அமைச்சரவையினுடைய ஒரு பங்களிப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு சட்ட மச மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் போது அது சாதா மசோதாவா இல்லை நிதி மசோதாவா என்பதை தீர்மானிக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி அமைச்சரவையினுடைய ஒவ்வொரு அமைச்சருடைய பணிகளை கட்டுப்படுத்தி கண்காணித்து ஒருங்கிணைக்கின்றதுன்னு சொல்கிறாங்க. இந்த அமைச்சரவை அப்படிங்கிறது ஒவ்வொரு அமைச்சர்கள் என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கண்காணித்து வந்து பார்த்தோன்னா அதுக்கு உண்டானது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஒரு ஒழுங்குக்குள்ளே கொண்டு வரது வந்து பார்த்தோன்னா இவங்களுடைய பணிகள். அதே மாதிரி ஆண்டு வரவு செலவு திட்டம் அமைச்சரவையால் இறுதி செய்யப்படுகிறது. ஸோ இந்த அமைச்சரவை குழு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த அமைச்சரவை இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பட்ஜெட் சம்மந்தமாக வந்து பார்த்தோன்னா கொண்டு வரதை ஓகே இதை வந்து நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை முடிவு செய்கிறது, இறுதிக்கட்ட முடிவும் வந்து பார்த்தோன்னா எல்லாமே அப்ரூவல் எல்லாமே பண்ணுறது வந்து பார்த்தோன்னா இந்த அமைச்சரவை தான். ஏன்னா அந்த கூட்டத்தில் எல்லாமே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆண்டு வரவு செலவு திட்டம் அமைச்சரவையால் இறுதி செய்யப்படி ஃபைனல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு என்னது அமைச்சரவையினுடைய அதிகாரங்கள் பணிகள். ஸோ முதலமைச்சர் பார்த்துட்டோம். முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள். இந்த அமைச்சரவைன்னு என்னப்பா, பல்வேறுபட்ட அமைச்சர்கள் இருப்பாங்கல்ல, அந்த அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு குழு தான் அமைச்சரவை. அமைச்சர்கள் அவை அப்படின்னு என்ன அர்த்தம், எல்லா அமைச்சர்களும் உட்காந்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த அவங்க எல்லாம் சேர்ந்தவங்க தான் அமைச்சரவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதில் நம்ம என்னென்ன ஆர்டிக்கல் பார்த்துருக்கோம்? முக்கியமாக வந்து பார்த்தோன்னா முதலமைச்சருடைய நியமனங்கள் வந்து பார்த்தோன்னா ஐந்து ஆண்டுகள், ஆனால் அது வந்து நிர்ணயிக்கப்பட்டது ஒன்று அல்ல. ஓகேங்களா? அதே மாதிரி ஆறு மாதத்துக்குள்ள, ஓகேங்களா? அதாவது சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சராக பதவியேற்றால் ஆறு மாத காலத்திற்குள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்க வேண்டும், அதாவது சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும். ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். இதெல்லாம் வந்து நீங்கள் மறக்கக்கூடிய பாயிண்ட். அதேமாதிரி ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு என்ன சொல்லுது? ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை உருவாக்குறது வழிவகை செய்கிறது. நூற்றி அறுபத்தி மூணு. இது நூற்றி அறுபத்தி மூணு உட்பிரிவு ஒன்றுங்கிறது ஹெல்ப் பண்ணுறது, அதே அமைச்சரவை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஆலோசனை கொடுக்கறது. நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்றுங்கிறது முதலமைச்சரை வந்து நியமனம் பண்ணுறது, ஆளுநர் வந்து முதலமைச்சரை வந்து நியமனம் பண்ணுறது. நூற்றி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன் ஏங்கிறது பதினஞ்சு பர்சன்டேஜ் விழுக்காடு தாண்டக்கூடாது. அமைச்சருடைய எண்ணிக்கை மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில் பதினஞ்சு பர்சன்டேஜ் விழுக்காடு வந்து பார்த்தீங்கன்னா தாண்டக்கூடாது. அதுக்கப்புறம் அமைச்சருடைய அதிகாரங்கள் பணிகள் அது வந்து உங்களுக்கு ஓரளவு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முதலமைச்சர் ப்ளஸ் அமைச்சரவை இதுக்குண்டான அதிகாரங்கள் பணிகள் எல்லாமே முடிஞ்சுங்களா? இதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துங்க. ஒரு இடைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோ பதிவு கேளுங்க, பாயிண்ட்ஸ் எதுவுமே மறக்காது. ஃப்ரீ டைமில் கேட்டுகிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநில சட்டமன்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நீதித்துறை, இது ரெண்டும் பார்த்தோம்னா இந்த பாடமே முடிஞ்சு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.